சுந்தரர் தேவாரம் திருநாட்டியத்தான்குடி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பூணானாவதோர் அரவம் கண்டஞ்சேன் புறங்காட்டாடல் கண்டிகழேன். பூணானாவதோர் அரவம் கண்டஞ்சேன் புறங்காட்டாடல் கண்டிகழேன். பேணீராகிலும் பெருமையை உணர்வேன் பிறவேனாகிலும் மறவேன். காணீராகிலும் காண்பன் என் மனத்தார் கருதீராகிலும் கருதி. நானேனும் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான்குடி நம்பி. நானேலும் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான்குடி நம்பி. கச்சேர் பாம்பொன்று கட்டி நின்றிடு காட்டில் எல்லியில் ஆடலை கவர்வன் துச்சேன் என் மனம் புகுந்திருக்கின்றமை சொல்லாய் திப்பிய மூர்த்தி. வச்சே இடர்களைக் களைந்திட வல்ல மணியே மாணிக்க வண்ணா நச்சேன் ஒருவரை நானுமையல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. நச்சேன் ஒருவரை நானுமைக்கல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. அஞ்சாதேயுமக்காட்செய்ய வல்லேன் யாதேனுக் காசைப்படுகேன். அஞ்சாதேயுமக்காட்செய்ய வல்லேன் யாதேனுக் காசைப்படுகேன். பஞ்சேர் மெல்லடி மாமலை மங்கை பங்காயம் பரமேட்டி. பஞ்சேர் மெல்லடி மாமலை மங்கை பங்காயம் பரமேட்டி. மஞ்சே வெண்மதி செஞ்சடை வைத்த மணியே மாணிக்க வண்ணா மண்சேர் வெண்மதி சடை வைத்த மன்னிய மாணிக்க வண்ணா நஞ்சேர் கண்டா வெண்டலை ஏந்தி நாட்டியத்தான்குடி நம்பி. நஞ்சேர் கண்டா வெண்டலை ஏந்தி நாட்டியத்தான்குடி நம்பி. கல்லேன் அல்லேன் நின் புகழடிமை கல்லாதே பல கற்றேன். கல்லேன் அல்லேன் நின் புகழடிமை கல்லாதே பல கற்றேன். நில்லேன் அல்லேன் நின் வழி நின்றார் தம்முடை நீதியை நினைய. நில்லேன் அல்லேன் நின் வழி நின்றார் தம்முடை நீதியை நினைய. வல்லேன் அல்லேன் பொன்னடி பரவ மாட்டேன் மறுமையை நினைய. வல்லேன் அல்லேன் பொன்னடி பரவ மாட்டேன் மறுமையை நினைய. நல்லேன் அல்லேன் நானுமக்கல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. நல்லேன் அல்லேன் நானுமக்கல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. மற்றார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார் தமைக் கருதேன். மற்றார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார் தமைக் கருதேன். ஒட்டீர் ஆகிலும் ஒட்டுவன் அடியேன் உம்மடி அடைந்தவர்க் கடிமை. ஒட்டீர் ஆகிலும் ஒட்டுவன் அடியேன் உம்மடிமை அடைந்தவர்க் கடிமை. பட்டேன் ஆகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறியேன். பட்டேன் ஆகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய. நட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி. நட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி.
மற்றார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார் தமைக் கருதேன் ஒட்டீர் ஆகிலும் ஒட்டுவன் அடியேன் உம்மடி அடைந்தவர்க் கடிமை. பட்டேன் ஆகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய நட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி. படப்பாற் றண்மையில் நான் பட்டதெல்லாம் படுத்தாய் என்றல்லல் பறையேன் குடப்பாச் சில்உறை கோக்குளிர் வானே கோனே கூற்றுதைத்தானே. படப்பாற் றண்மையில் நான் பட்டதெல்லாம் படுத்தாய் என்றல்லல் பறையேன் குடப்பாச் சில்உறை கோக்குளிர் வானே கோனே கூற்றுதைத்தானே. மடப்பாற் றெயிறொடு நெய் மகிழ்ந்தாடும் மறையோதி மங்கை பங்கா. மடப்பாற் றயிறொடு நெய் மகிழ்ந்தாடும் மறையோதி மங்கை பங்கா நடப்பீர் ஆகிலும் நடப்பன் உம்மடிக்கே நாட்டியத்தான்குடி நம்பி. நடப்பீர் ஆகிலும் நடப்பன் உம்மடிக்கே நாட்டியத்தான்குடி நம்பி. ஐவாய் அரவினை மதியுடன் வைத்த அழகா அமரர்கள் தலைவா. ஐவாய் அரவினை மதியுடன் வைத்த அழகா அமரர்கள் தலைவா எய்வான் வைத்ததோர் இலக்கினை அணைதர நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும். எய்வான் வைத்ததோர் இலக்கினை அணைதர நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும். உய்வான் எண்ணி வந்தும் அடி அடைந்தேன் உகவீர் ஆகிலும் உகப்பன். உய்வான் எண்ணி வந்தும் அடி அடைந்தேன் உகவீர் ஆகிலும் உகப்பன் நைவான் றன்றுமக் காட்பட்ட தடியேன் நாட்டியத்தான்குடி நம்பி. நைவான் அன்றுமக் காட்பட்ட தடியேன் நாட்டியத்தான்குடி நம்பி.
கலியேன் மானுட வாழ்க்கை ஒன்றாகக் கருதிடிற் கண்கண்ணீர் பில்கும் பலிந்தேர் உண்பதோர் பண்பு கண்டிகழேன் பசுவே ஏறிலும் பழியேன். பலிதேர்ந்துண்பதோர் பண்பு கண்டிகழேன் பசுவே ஏறிலும் பழியேன். வலியே யாகிலும் வணங்குதல் ஒழியேன் மாட்டேன் மறுமையை நினையேன். வலியே யாகிலும் வணங்குதல் ஒழியேன் மாட்டேன் மறுமையை நினையேன். நலியேன் ஒருவரை நாணுமை அல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. நலியேன் ஒருவரை நாணுமை அல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி. குண்டாடி சமண் சாக்கிய பேய்கள் கொண்டாராகிலும் கொல்ல. குண்டாடி சமண் சாக்கிய பேய்கள் கொண்டாராகிலும் கொல்ல. கண்டாலும் கருதேன் எருதேறும் கண்ணா நின்னலதறியேன். கண்டாலும் கருதேன் எருதேறும் கண்ணா நின்னலதறியேன். தொண்டாடி தொழுவார் தொழக் கண்டு தொழுதேன் என் வினை போக. தொண்டாடி தொழுவார் தொழக் கண்டு தொழுதேன் என் வினை போக. நண்டாடும் வயதந்தலை வேலி நாட்டியத்தான்குடி நம்பி. நண்டாடும் வயதந்தலை வேலி நாட்டியத்தான்குடி நம்பி. கூடா மன்னரைக் கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி. கூடா மன்னரைக் கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி. நாடார் தொல்புகழ் நாட்டியத்தான்குடி நம்பியை நாளும் மறவார்.
நாடார் தொல்புகழ் நாட்டியத்தான்குடி நம்பியை நாளும் மறவா. சேடார் பூங்குழற் சிங்கடியப்பன் திருவாரூரன் உரைத்த. சேடார் பூங்குழற் சிங்கடியப்பன் திருவாரூரன் உரைத்த. பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றறுமே. பாடீராகிலும் பாடுமின் தொண்டர் பாடனும் பாவம் பற்றறுமே. பாடனும் பாவம் பற்றறுமே. திருச்சிற்றம்பலம்.